அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு வாழும் உரிமை இங்கு எவருக்கு உண்டு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ புழக்கத்தை முன்வை தமிழர் என்று சொல்லலா தலைநிமிர்ந்து நில்லடா வாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் பரப்புரையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அமைச்சர்களும் ஒரே இடத்தில் இருந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க போதாத குறைக்கு ஒன்றிய செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மொத்த திமுகவும் கூடியிருக்கிறது திமுக மிகப்பெரிய ஒரு படைபலம் இருக்கிறது பணபலம் இருக்கிறது ஆட்பலம் இருக்கிறது இவ்வளவு பலம் இருந்தும் திராவிட முன்னேற்றக் கழகம் நேற்று ஒரு தூது செய்தியை அனுப்பியிருக்கிறது இதே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஒருவர் அவர் பெயர் சிவசுப்ரமணியமா அவர் சொந்த ஊர் அன்னியூரா அவர் ஒரு செய்தியை வந்து அண்ணன் சீமான்ண்ட சொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழ்ச்சி மீதும் எங்களுக்கு பெரிய மதிப்பு இருக்கிறது எங்களுடைய மூத்த அமைச்சர் பெருமக்கள்லாம் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்காம இல்ல கொஞ்சம் கொஞ்சம் அண்ணன் சீமானுட்டு சொல்லி அவங்க தங்கச்சிகிட்டே கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க அவங்க எங்க ஆட்களை பார்த்து ரொம்ப உரண்டு இழுக்கிறாங்க அவங்க கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல அவங்க உழைக்கிறதுக்கு அவங்களுக்கு வாக்கு கிடைக்கும் எங்கக்கிட்ட ரொம்ப எங்களை பத்தி பேசுறாங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் சரியா பேசுறாங்க அந்த தங்கச்சி தான் ரொம்ப பேசுது எங்களை ரொம்ப கேவலப்படுத்துதுங்க நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி ஓட்டுக்கு பணம் கொடுத்து போய்கிட்டு இருக்கோம் நிறைய வேலை செய்கிறோம் ப்ரோ கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ அண்ணன்ட்ட சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோன்னு ஒரு ப்ரோட்டை சொல்ல நான் அண்ணன்கிட்ட சொல்லேன் டே

ஒரு அந்த வரைபடத்தில் மொத்தமா போட்டு உடைச்சிருச்சு சாராய மாடல் என்று இது நாங்கள் சொன்னால் சாராய வியாபாரி ஸ்டாலின் திமுக கோபம் வருது சாராய அவரின்னு சொல்றாங்க டாஸ்மாக மூட சொல்றாங்க மது விளக்க மூட மது விளக்கு கொண்டு சொல்றாங்கன்னு நாங்கள் சொன்னா உங்களுக்கு கோவரும் உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அண்ணன் சொல்றாரு நீங்க கள்ளச்சாராயத்துல ஐம்பத்தி அறுபத்தி பேர் இறந்துட்டாங்க அதனால கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்றீங்களே இந்த டாஸ்மாக்கால் தமிழ்நாட்டில் பல லட்சம் மண் பல லட்சம் மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது இது அப்பட்டமான மனிதவள சுரண்டல் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதிகமாக இந்த டாஸ்மாக் சரக்கை பயன்படுத்துகிறார்கள் என்றால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்கிறது என்ற அர்த்தம் என்று அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு அந்த கேள்விக்கு இந்த அரசு என்ன பதில் இருக்கு அதே மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசுறாரு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எடுத்து காட்டி இந்தியா முழுமைக்கும் மதுவளக்கு கொண்டு வரும் மரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருமாவளவனுக்கு பதில் சொல்றாங்க எங்க கிட்ட சொல்றத அப்படியே உங்ககிட்ட உங்கள்ட்ட போய் சொல்லுங்க நீ இங்க சொல்ல வேண்டாம் சட்டசபையில போய் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க அண்ணன் திருமாவளவன் பேசியது சரி ஆனால் அதே கருத்தை அண்ணன் திருமாவளவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும் பேச மாட்டாங்க அப்படி பேசுவதற்கான ஒரு பிரதிநிதி தான் எங்களுடைய தங்கை அபிநயா தேர்தல் வாக்குறுதியாக நாங்க எதையும் சொல்லல நாங்க வந்தா உங்களுக்கு வந்து பாலாறு தேனாறு ஓடும் நாங்க வந்தா உங்களை அப்படி வாழ வைப்போம் தங்கத்தட்டுல வாழ வைப்போம் அப்படிலாம் சொல்லல ரெண்டு வாக்குறுதியும் நாங்க கொடுத்திருக்காங்க ஒரு வா ஒரு வாக்குறுதி நான் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்டால் அரச தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் தரமிகுந்த பள்ளிகளாக இருக்கும் என்று ஒரு வாக்குறுதியை எங்களுடைய வேட்பாளர் அபிநயா கொடுக்கிறார் அதே போல இந்த தொகுதியில் டாஸ்மாக் கடைகள் மக்களாலேயே அடித்து உடைத்து எரியப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கிறார் அப்போ குடிகார ஓட்டு புறம் போச்சு கூட சொல்லக்கூடாது மது பிரியர்கள் சட்டசபையிலே மது பிரியர்கள் வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க ம கொடிகாரன்னு சொன்னால் அது கோச் சொல்லுவாங்க மதுப்பிரியர்கள் திருடுன்னு சொன்ன திமுக கோச்சிங்குல திருடன்னு சொல்லாதீங்க திருடன்னு சொல்லாதீங்க என்ன சொல்லணும் பணம் எடுப்பாளர்னு சொல்லுங்க ஊழல் அதாவது அவர் வந்து ஆற்று மணலை கொள்ளடிக்கிறவன் இப்படி சொல்லுங்க நீங்கள் ஆத்து அதிகமாக இருப்பதே குறைப்பவர் ஆற்று மணல் குறைப்பாளராம் மலையை வெற்றார் மலை கொள்ளையர்னு சொல்லாதீங்க மலை குறைப்பாளர்னு சொல்லுங்க புது புது வார்த்தைகளை கண்டுபிடிக்குதுன்னா இந்த வெவ்வேகர் படத்தை சொல்லுவார்ல சிநேகா அந்த வார்த்தையில விழுந்துட்டு அப்படிங்கிற மாதிரி இல்ல இல்லம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் மகளிர் உரிமை தொகை அந்த வார்த்தையை பார்த்தோம்னா காதல தேன் வடியும் அப்படியே குழு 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 குழுன்னு இருக்கும் மக் அந்த மக்களை தேடி மருத்துவத்தை நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது இந்த மக்களை தேடி மருத்துவம் எங்கேயாவது இருக்கா யாரையாவது உங்களை தேடி வந்திருக்கா மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி பள்ளிக்கூடம் திறந்து வச்ச பள்ளிக்கூடத்திற்கு திருச்சி பொன்மலை பக்கத்துல பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளியில ஒரே ஒருத்தன் சேர்ந்து ஒருத்தன் ஒருத்த சேர்ந்திருக்கிறான் அதை வைத்து ஓராசிரியர் பள்ளி நடந்துட்டு இருக்கு தொடக்க அரசு தொடக்க ஒருத்தர் தான் சேர்க்க தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்கிறது இந்த மாணவர்களை எப்படி பள்ளிக்கூடத்தில் சேர்ப்ப சேர்க்கலாம் என்ற ஆய்வை

என்று நீங்கள் உடனடியாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாவணும் என்ன எதனால் குறைஞ்சது சேலத்துல கள்ளச்சாரையும் பெரியிருச்சு கல்லு பெருகிருச்சு கல்லும் கள்ளச்சாரையும் பெருகுனால டாஸ்மாக சேல்ஸ் குறைஞ்சிருச்சு அவங்க ரிப்போர்ட் ஏண்டா இப்படி பள்ளி கல்வித்துறையில பள்ளிக்கூடங்கள்ல எதற்காக மாணவர்கள் சேர்க்க இல்லை எப்படி தனியாருக்கு போறான் என்று நீங்கள் ஆய்வு நிகழ்த்தியது உண்டா கேரளாவுக்கு அதிகமாக சுற்றுலா போறானே ஏன் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக சுற்றுலா வரலைகள் மக்கள் பயணிக்கிறாங்களே அரசு பேருந்துகளை இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட சாராய வியாபாரி ஸ்டாலின் நிகழ்த்தியது உண்டா குடிக்கி ஏன் வரலன்னு கேட்கிற இந்த அரசாங்கம் படிக்க ஏன் வரலு கேட்கலையே அதுக்காகத்தான் நாங்கள் வருகிறோம் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிட அதை விட அடிப்படை தேவை மருத்துவம் கல்வி இந்த ரெண்டையும் கொடுக்க வேண்டியது அரசின் கடமை படிக்க படிப்பு படித்த படிப்புக்கு வேலை சம்பளம் தகுதியான வாழ்க்கை இதுதான் நாம் கட்சியுடைய லட்சியம் கொள்கை கோட்பாடு பதினாலு வருஷம் வத்த கத்தியாச்சு பாதி வயசையும் நாங்களும் தாண்டியாச்சு வேற வந்துருச்சு வாழ்க்கையில் எங்க அண்ணனாவது நாற்பது வயசுல தான் கட்சி இருபத்தி ரெண்டு வயசு அண்ணன் கையை பிடிக்கும் போது வாழ்க்கையினுடைய எல்லா இன்பங்களையும் தொலைச்சிட்டோம் இளமை பருவத்தை மொத்தமாக இந்த எந்த எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்ல என்னை போன்ற எனக்கு எனக்கு கீழே தம்பி ஹிம்லர் அதுக்கு கீழே தம்பி இடுமானம் கார்த்தி அதுக்கு கீழே அபு இன்னைக்கு எங்க அக்கா சத்யாவுடைய மகள் பதினெட்டு வயசுல கட்சிக்கு வர்றாங்க எல்லா இளமையை நாங்க இன்வெஸ்ட் பண்றோம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணல எங்க சொத்தை வைக்கல எங்க நகையை வைக்கல எங்கள் வாழ்க்கையை இந்த அரசியலுக்காக நாங்கள் ஆர்ப்பாணித்து இருக்கிறோம் நாங்கள் கருணாநிதி போல வாரிசு செய்யல எங்க அப்பாலாம் சாதாரண பொதுக்கூட்டத்தை பாத்திருக்க மாட்டாரு அரசியலுக்கு வாடகை கிடையாது எங்க அம்மாவுக்கு கை தவிர என்னன்னு தெரியாது அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்து வந்து ஒரு பொது மேடையில் அரசியல் பேச முடியும் என்று எங்களுக்கு கற்பித்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமான் இன்னைக்கு இந்த நாம் தமிழ் கட்சி கூட்டத்தில் அத்துணை பேச்சாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் எவருக்கும் அரசியல் என்னன்னு தெரியாது இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி எனக்கெல்லாம் எல்லாம் தேசிய ஒரு தேசிய இறை இறையாண்மையா தேசிய பாதுகாப்பு புதுசா இருந்துச்சு இரண்டாயிரத்தி பத்துல கட்சியில் சேரும் இறையாண்மை தேசியம் தமிழ் தேசியம் அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவர் நம்ம ஆளுக அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்து இருந்த இடத்துல முத்துராமலிங்க தேவர் நம்ம ஆளுகளா தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் என்று உணர்த்தியவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இம்மானுவேல் சேகரனாரா அவர் நமக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற சிந்தனை இருந்த என்னை போன்றவர்கள் அவர் நம் தாத்தா என்று உணர்த்தியவன் எங்களுடைய அண்ணன் செந்தவரன் சீமான் அப்படித்தான் ரத்தமலை சீனிவாசனாரை அயோத்தியாச பண்டிதரை காமராஜரை கக்கனை ஜீவானந்தை சிங்கார வேளரை எங்களுடைய வவுசி சிதம்பரனாரை எல்லாவற்றையும் எங்கள் அடையாளமாக உணர்ச்சி செய்தார் கருணாநிதி பெரியாறு அண்ணா என்ற நூறாண்டு கால தமிழ் திராவிட அடையாளத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி போட்டு தமிழ் தேசிய அடையாளங்களை உயர்த்தி பிடித்தார் இன்னைக்கு வந்து இரட்டமலை சீனிவாசனாக நாங்க நினைவு மண்டபம் கட்ட போறோம் ஐம்பது வருஷம் ஆச்சு ஐயா தாத்தா இமானுவேல் சேகரார் இறந்து ஐம்பது வருஷம் கழிச்சு வந்து நாங்கள் மணிமண்டம் கட்ட போறோம் இப்ப ஐம்பது வருஷம் மணிமண்டம் கட்டாம புடுங்கிட்டு இருந்தியா செய்யுமான்னு ஒருத்தர் வந்ததுக்கு பிறகு அந்த அடையாளங்களை களவாட சமாதிக்கு போய் நின்றுகிட்டு இவர் பேசுறாரு ஸ்டாலின் ஆக புத்திராமலிங்க தேவரவர்கள் அவர் சோத்திர போராட்டத்தில் போராடியவர் ஆகாத வகைகளில் அவர் அவருக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தது நம்முடைய தாத்தா தான் நம்முடைய அப்பா தான் இப்போ யாராவது கேட்டாங்களா அப்ப என்ன எந்தெந்த அடையாளங்களை நாம தூக்குறோமோ அண்ணன் சீமான் தூக்குறோம் அந்த அடையாளங்கள் எல்லாம் கடவாடுகிற திராவிடம் சீமான் வந்ததுக்கு அப்புறம் என்னப்பா என்ன நீங்க பெரிய சாதிச்சீங்க ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கினீங்க இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றீங்க அவ்வளவுதானே என்ன கேக்குறான் சீமானம் வந்ததுக்கு அப்புறம் புள்ளி ஒன்னு நாலு எட்டு புள்ளி ரெண்டு அதுவல்ல எங்களுடைய வெற்றி அண்ணன் சீமானுடைய அரசியலுக்கு கிடைத்த வெற்றி என்ன தெரியுமா சக்தி மசாலாவிலே ஆங்கிலம் இந்தி கன்னடம் தமிழ் என்ற இருந்த இடத்திலே அந்த இந்தி அழித்துவிட்டு தமிழுக்கு முதன்மைத்துவம் கொடுத்தார் இல்லையா அதுதான் சீமானுடைய வெற்றி அதிகாரத்துக்கு வரல எம்எல்ஏ எம்பி மேயர் எம் பொழுது என் தம்பிமார்களுடைய விடுதலை ஏழு பேர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்தார் பத்தாண்டு காலத்தில் அந்த ஏழு தமிழகம் விடுதலை செய்ததான் செந்தமனன் சீமானுடைய வெற்றி சாலையில செலுகிற பொழுது தேனீ ரகம் அடுப்பகம் வெதுப்பகம் தமிழின் தமிழன் உணவகம் என்ற பெயர் பலகையை பார்க்கிற பொழுது அந்த பெயர் பலகையிலே தெரிவது சென்றவன் சீமானுடைய வெற்றி ரமேஷ் என்று இருந்தவன் ராவணனாக சுரேஷ் என்று இருந்தவன் சுந்தரமாக முருகேஷ் என்று பெயர் வைத்துக் கொண்டவன் அழக தமிழ பெயர் சுட்டுகிறான் சதீஷ் இன்னைக்கு துருவனாக மாறுகிறான் மகேஷ் இன்னைக்கு மகிழனாக மாறுகிறான் என்றால் அது எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமானுக்கு கிடைத்த வெற்றி புளித்தவன் என்பது சாதி அடையாளம் அழகமத்து கோன் என்பது சாதி அடையாளம் வெண்ணி காலாடி என்பது சாதி அடையாளம் என்று பார்க்கப்பட்ட தமிழ் சமூகத்திலே புளித்தேவன் என்று பிள்ளைக்கு பெயர் வைக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி இருப்பதால் செந்தவன் சீமானுடைய மிகப்பெரிய வெற்றி முன்னொரு காலத்துல தமிழ் தமிழர் அப்படின்னு பேசினா நீங்க திமுகவான்னு கேட்பான் ஒரு காலத்தில் ஒன்சப்பான டைம் இன்னைக்கு வன்னியர் நாங்கள் வன்னீருக்கான அரசியலை பண்றோம் அப்படின்னு கேட்டா நீங்க பாமாக்கவா அப்படின்னு கேட்பாங்க நீங்க பறையருக்கான அரசியல் பண்றோம் அப்படின்னு கேட்டா நீங்க வீசிக்கவான்னு கேட்பாங்க நான் நாடாருக்கான அரசியலை பண்ணு கேட்டா நீங்க பெருந்தொழி மக்கள் கட்சியானு கேட்பாங்க நான் கோணா அரசியல் பண்ணு கேட்டா நீங்க தேவநாதன் யாதவ் கட்சியானு கேட்பாங்க நான் இந்துக்களுக்கான அரசியல் பண்ணு கேட்டா நீங்க பிஜேபி கேட்பாங்க நான் திருட்டு திராவிட பயிர்க்கான அரசியல் பண்ணு கேட்டா நீ திமுகவானு கேட்பாங்க நான் தமிழர்களுக்கான அரசியல பண்ணுன்னு சொன்னா நீ நாம் தமிழ் கட்சி அண்ணன் கேட்பான் தமிழ் தமிழருக்கான அடையாளமாக இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி மாறி இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஒரு ஆக சிறந்த வேட்பாளரை படித்த படிப்புக்கு சம்பாதி வாங்கலாம் ஒரு தனி மருத்துவமனை போட்டால் லட்சங்களில் மாதம் சம்பாதிக்கலாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இருபத்தாறு வயசு ஆகுது வயதில் ஒரு பிள்ளை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வேட்பாளராக போட்டி போட முடியும் என்பதே மிகப்பெரிய சாதனை அந்த சாதனையை செய்திருக்கிற நாம் தமிழ் உங்களுடைய வயது பிள்ள இருபத்தாறு உள்ள இளைஞர்கள் யாராக உங்க வயசு ஒருத்தி அன்னியூர் சிவால ஆரம்பித்து அத்தனை பேரையும் ஓட விட்டுக்கிட்டு இருக்கா அந்த ஒன்றுக்காவது நீங்க வாக்கு செலுத்தணும் அதுக்காக நீங்க வாக்கு செலுத்தணும் உங்கள் உங்க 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 ஊர்ல பிறந்தவ உங்கள் ஊர் பிள்ளை உங்கள் பண்ணின் பிள்ளை விக்கிரவாண்டியில எந்த குளத்துல என்ன பிரச்சனை எந்த ஏரியால என்ன பிரச்சனை எங்க சாலை இல்ல எங்க பள்ளிக்கூடம் இல்ல எங்க என்ன தொழில் வரணும் என்று எல்லாம் தெரியும் இங்க என்ன விளையும் அதுக்கான விளைச்சல் எவ்வளவு கொடுக்கணும் என்று எல்லாம் தெரியும் அப்படிப்பட்ட ஒருத்தரை வேட்பாளராக நிப்பாடி இருக்கிறோம் கைவிட்டாதீங்க இடைத்தேர்தல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் என்கிற அந்த நம்பிக்கையை உடைப்போம் அந்த சென்டிமெண்டை உடைப்போம் இடைத்தேர்தலில் நாம் தமிழ் கட்சி இருபத்தி நாலு வெற்றி பெற்றது என்கிற வரலாற்று சாதனையை விக்கிரமாண்டியில் வளர்ந்த மான தமிழர்கள் நீங்கள் நிகழ்த்த வேண்டும் இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார் அதிமுகவுடைய தொண்டர்கள் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் அது நாங்கள் வரவேற்பதா வரவேற்கிறாங்க தாண்டி அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு மறைமுகமான ஒரு உத்தரவை அவர் கொடுத்திருக்கிறார் அதிமுக தொண்டர்கள் இந்த திருட்டு திமுகவை வீழ்த்த மைக்கை கையில் எடுங்க சொல்லியிருக்காரு எப்படி தளபதி விஜய் மைக்கில் கையெடுத்து கையில் எடுத்தாரோ அதே போல விக்கிரவாண்டி மக்களும் மைக்கை கையில் எடுங்க அபிநயா பொன்னியவர்களுக்கு இரண்டாம் இந்நிலை மைக்கு சின்னத்தில் வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்துனால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்பதை நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்